வாழ்க வளமுடன். நான் Ungal Thozhi Lalitha. நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்தம் தொடங்கி law of attraction, ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது என்ன, universe, பிரபஞ்சம், இதை பற்றி சொல்லிட்டு வரேன். நீங்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் அடைய வைக்கிறது தான் ஈர்ப்பு விதி. என்னுடைய சேனல் நான் எழுதுவதன் நோக்கம், இந்த பிரபஞ்சம் என்றால் என்ன, பிரபஞ்சத்தில் இருக்கிற இறை சக்தி என்னன்னு புரிய வச்சு அந்த இறை சக்தியை நோக்கி என்னுடைய சேனலை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாரையும் அந்த இறை சக்தியை நோக்கி பயணம் செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மெயின் எய்ம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, என்ன இது இறை சக்திங்கிறீங்க, இறை சக்தியை நோக்கி போகணுங்கிறீங்க, அதுக்கே நாங்கள் law of attraction கிட்ட வரணும் இதானே நினைக்கிறீங்க? கரெக்ட். அப்படின்னா நாம் ஏன் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும்? பிரபஞ்சத்துக்குள்ளே நாம் ஐக்கியமாயிட்டோம் அப்படின்னா நாம் கேட்கவே வேண்டாம். பிரபஞ்சம் நமக்கு தர வேண்டிய எல்லாத்தையுமே தந்துடும். இதுதான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக். இதுவரை என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அதில் ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அலாவுதீன் அற்புத விளக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த கதை நல்லாவே தெரியும் எல்லாருக்கும். இந்த அற்புத விளக்கு ஒரு இடத்துல இருக்கு. ரெண்டு பேர் அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த விளக்கை தேய்ச்சா நாம் என்ன கேட்டாலும் கிடச்சிடுமா அப்படின்னுட்டு அந்த விளக்கை தேய்ச்சி என்னெல்லாம் வேணுமோ கேட்குறார், வாங்கிக்கிறார். பக்கத்தில் நின்னவர் சொன்னார், டேய் நீ விளக்க தேய்ச்சி எடுத்துக்கிட்ட, ஓகே, உன் டேர்ன் முடிஞ்சிடுத்து, இப்போ என்னோட டேர்ன், நான் என்ன பண்ண போறேன்னா அந்த விளக்கையே எடுத்துக்க போறேன்டா, அதை எடுத்துட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன்னா அது எல்லாத்தையுமே கொடுத்துடுமே. இப்போ இதில் கான்செப்ட் என்னன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு வாங்க போறீங்களா இல்லை பிரபஞ்சத்தோடையே ஐக்கியமாக போறீங்களா? அப்போ நமக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, இறைநிலையை அடைய முடியும். இரண்டு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். நம்ம லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமே நல்லதுக்காகவே நடக்குதுன்னு நினைங்க. அதுக்கு நன்றி உணர்வாக இருங்க. ஒரு விஷயத்தை தேடும்போது உங்கள் உணர்வு தேடுதலுக்கு போயிடுது. ஒரு விஷயம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே அதை அடையிற வரைக்கும் ஒரு ஏக்கத்திலேயே போயின்னு இருக்கும். அதுக்கு தான் நான் போன வீடியோவில் சொன்னேன், அதை அனுபவிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிங்க. அதில் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாமே இறைவனுடைய செயல், இந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்னு நினச்சிக்கிட்டு சரணாகதியோட வாழுங்கன்னு சொல்கிறதே அதுக்குத்தான். ஒரு வீடியோவில் நான் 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 என்கிற தன்மையை விடணும்னு போட்டிருந்தேன். அப்படின்னா என்னன்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கான பதிலை இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஹியூமன் பீயிங், அது நம்ம தான். நம்ம உடம்பை எடுத்துக்கோங்க. இந்த உடம்பு தான் பிரபஞ்சம் அல்லது இறைவன் வச்சுக்கோங்க. இந்த உடம்புல கை எத்தனை இருக்குது? 2. காலு 2, கண்ணு 2, காது 2. உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் இருக்கட்டும், வெளியில் இத்தனை ஆர்கன்ஸ் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஆர்கானுக்கும் நான் அப்படிங்கிற தன்மை வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஓப்பனாக சொல்லணும்னா நமக்கு 2 கை இருக்கு இல்லையா? ஒரு கை சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறோம், இன்னொரு கை வேறு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த 2 கைக்கும் நான் என்கிற தனித்தன்மை வந்துடுத்துன்னா 2 கையும் சண்டை போட்டுக்கும். என்ன பண்ணும்னா, என்னடா என்னை மட்டும் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, உன்னை மட்டும் வேறொரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, இது நியாயமா அப்படின்னு என்னால் அது பண்ண முடியாது, நான் இது பண்ண மாட்டேன்னு அந்த 2 கையும் நான் என்கிற தன்மை வரும்போது அந்த உடம்புக்கு அந்த கை உதவாது. புரியுதா? நம்ம உடம்பு இருக்குது, நம்ம கை கால்களுக்கு நான் என்கிற தன்மை இல்லை. அது எனக்குள்ளேயே இருக்குது. அந்த நான் என்கிற தன்மை எனக்குள்ளேயே இருக்குது. என்னுடைய மூளை என்ன சொல்லுதோ அதை கேட்டு கை கால் எல்லாம் வேலை செய்யுது. என்னால் என்ன வேணால் பண்ணிக்க முடியும். ஆனால் என் 2 கால்களுக்கும் நான் நான் என்கிற தனித்தன்மை வந்துடுத்தானா, என் 2 கைக்கும் நான் நான் என்கிற தனித்தன்மை வந்துடுத்தானா, நான் சொல்கிறத முதல்ல அது கேட்குமா? அப்போ என்ன ஆகும்? ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு நான் என்கிற அகங்காரத்தில் அந்த உடம்புல இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் அந்த உடம்புக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது தான் நான் என்கிற தன்மை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த 2 கை 2 கால் ஆன்மான்னு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பிரபஞ்சத்தோட இந்த ஆன்மா ஐக்கியமாகாமல் இருக்கிறதுனால, இறைவனோட அது கலக்காமல் இருக்கிறதுனால, நான் என்கிற தனித்தன்மையில் அது விளங்கிறதுனால அது பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நான் என்கிற தன்மையை அழிக்கிறது தான் ஆன்மீகம். எப்போ நான் என்கிற தன்மையை அழிக்கிறோமோ அது ஆன்மீகம். நான் என்கிறது என்னை நானே அழிச்சிக்கிறது இல்லை, அகங்காரம், ஆணவம், நான் தான் இதை பண்ணேன் என்கிற எண்ணம். இறைவனை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் ஒரு தூசிக்கு சமம். நாமெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நாமெல்லாம் தூசியை விட மோசமானவங்கன்னு வச்சுக்குவோம். அதாவது நான் இழிவாக பேசலை, கம்மியாக பேசலை, அதான் உண்மைன்னு பேசுகிறேன். இழிவாகவும் பேசலை, நம்மளை பற்றி கம்மியாகவும் பேசலை, உண்மையை சொல்கிறேன். பிரபஞ்சமும் இறைவனும் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, இது என்னைக்குடா திருந்த போகுது. அப்போது அந்த நான் என்கிற தன்மை எங்கே இழக்கப்படுதுன்னா, நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் எது நடந்தாலும் அது என்னால் நடந்தது இல்லைப்பா, இறைவனால் நடந்தது. உங்களால் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கோங்க. உங்களால் என்ன நடந்தாலும், அதாவது நல்ல விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், அது செஞ்சது நீங்கள் கிடையாது, உங்கள் மூலமாக அந்த இறைவன் செஞ்சார், நான் தான் செஞ்சேன் அப்படின்னும் போது அங்கே அகங்காரம் மட்டும் நம்மளுக்கு தெரியாமல் பில்டப் ஆகும். லைஃப்பில் நான் பெரிய ஆள் அப்படின்னு உங்களுக்கு தோணிடுச்சுன்னா நீங்கள் நிறைய சரிவை அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இறங்கு முகம்தான் வாழ்க்கை, ஏற்றமே இல்லை, முடியவே முடியாது. இறைவனை அடையணும், இந்த பிரபஞ்ச சக்தியை அடையணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே நான் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் உருவாகணும். உடனே உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்ன கேட்குதுன்னா, நான் ஒன்றும் இல்லைங்கிற எண்ணம் உருவாச்சுன்னா நம்ம கான்ஃபிடென்ட்டை குறைச்சிடாதா அப்படின்னு தோணுதா? கிடையவே கிடையாது. அதுதான் இறைவனின் கருணை. இப்போ இந்த பிரபஞ்சத்தை எடுத்துண்டா எல்லாமே கொடுக்குற தன்மையில் இருக்குது. இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்டேருந்து ஏதாவது வாங்குதா? மரம், காற்று, பஞ்சபூதங்கள், வாழும் வீட்டை எடுத்துக்கோங்க. இந்த பூமியில் இருக்கிற எதை வேணால் எடுத்துக்கோங்க, அது நம்ம கிட்ட ஏதாவது வாங்குதா? இல்லையே, எல்லாமே அது கொடுக்குது. ஏன்னா நான் என்கிற ஸ்பெஷல் தன்மையில் இல்லை, அது பிரபஞ்சத்தோட ஐக்கியத்தில் இருக்குது. அதனால தான் அதுக்கு கருணை அதிகமாக வந்திருக்கு. அதனால் நீ எப்போ நான் என்கிற தன்மையை இழக்கிறியோ அப்போ கருணை வரும், கொடுக்கிற தன்மை வரும். அந்த தன்மையில் நாம் இருக்கும்போது தான் பிரபஞ்சத்தோட இறைவனோட ஐக்கியமாக முடியும். ஆனால் நான் என்கிற அந்த அகங்காரம், அந்த ஆணவம், நான் தான் இந்த விஷயம் பண்ணேன்னு உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் தனியாக தான் இருப்பீங்களே தவிர உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் உண்மையாகவே ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அகங்காரம் வந்துடும். எனக்கு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப்புமே செட் ஆகலை அப்படின்னு கேட்டிருந்தார். அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட எதையோ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. யாரா வேணா இருக்கலாம், அம்மா, அப்பா, உறவினர், ஃப்ரெண்ட்ஸு, எதை எடுத்துட்டாலும் உங்களுக்கு ஏன் ரிலேஷன்ஷிப் செட் ஆகலை? ஒரு விஷயம் உங்களுக்கு அவங்க கிட்ட கிடைக்கல. அப்போது நீங்கள் எதிர்பார்க்கறத நிறுத்தணுமே தவிர அவங்க மேலே நாம் தப்பு சொல்லக்கூடாது. அப்போ அந்த பர்சன் கிட்ட நீங்கள் உங்களை மாற்றிக்குங்கன்னு சொன்னேன். உங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டா நமக்கு தேவையானதை பிரபஞ்சமே தந்துடும். ஒரு விஷயத்தை நாம் எப்போ ஒத்துக்கிறோமோ அப்போ பிரபஞ்சம் உனக்கு கருணையே இல்லை, நான் என்கிற தன்மை, நான் ஜாலியாக இருக்கணும், இது என் வீடு அப்படி நினைக்கும் போது அங்கே என்ன வருது தெரியுமா? அப்போ உனக்கு ஆப்பு சேர்ந்தே வரும். நான் என்கிற நினைப்பு அந்த தன்மை இருக்கிறதால தான் அவங்கள பற்றியே யோசிக்கிறாங்க. தான் தன் சுகம் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் நடக்கும். ஆஃபீஸில் நடக்கும், வீட்டில் நடக்கும், ஃபேமிலியில் நடக்கும், எல்லா இடத்துலையும் இப்படி தான் நடக்குது. இதுதான் அந்த நான் என்கிற தன்மை. அந்த நான் என்கிற தன்மை வரும்போது இன்னொருத்தரை பற்றி யோசிக்கவே வராது. தான் தன் சுகம் மட்டும்தான். கருணை போயிடுது. கருணை போகும்போது நமக்கு அடி விழணும் இல்லை, அடி விழுந்தாதான் நாம் மாறுவோம். அப்போ கடவுள், பிரபஞ்சம், இதையே நீ வெறுக்கிற, இதைவிட மோசமான ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவ இல்லை, ஐயோ இதுவே பெட்டர்னு அப்போ ரியலைஸ் பண்ணுவ. இதுக்கு தான் நான் சொல்கிறது, அந்த நான் என்கிற தன்மை வரும்போது மட்டுமே யோசிக்க தோணும். நாம் செஞ்சதை யோசிக்க தோணும். அது நம்ம வாழ்க்கையில் சரிவைத்தான் கொடுக்கும். அதுக்கு பதில் கருணைங்கிற விஷயத்தை நமக்குள்ளே வளர்க்க ஆரம்பிக்கணும். law of attraction தான் எல்லாத்துக்குமே பேசிக். அதில் மெயினாக என்ன சொல்கிறாங்க? நன்றி உணர்வோடு இருங்க, நல்லதை பாருங்க, நல்லதை யோசிங்க, நல்லதை செய்யுங்க, நடக்கிறது எல்லாமே நன்மைக்குன்னு நினைங்க, இந்த பிரபஞ்சத்தோட ஐக்கியமாகுங்க. இதைத்தானே மெயினாக சொல்கிறாங்க. அதுதான்பா உண்மையான law of attraction. நீ இதை பண்ணு, உனக்கு இது நடந்துடும்னு சொல்கிறது இல்லை. இது ஒன்றும் மேஜிக் இல்லை. நம்ம உணர்வுகளை வச்சு தான் லா ஆஃப் அட்ராக்ஷனை இயங்குது. உன்னை நீ மாற்றிக்கிட்ட, உன் கேரக்டரை நீ மாற்றிட்ட அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட நீ கலந்துட்டே அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீ எதுவுமே கேட்க வேணாம், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நாம் வளர்க்க வேண்டியது கருணை மட்டும்தான், நான் என்கிற தன்மை இல்லை. ஒருத்தர்கிட்ட பேசுறீங்க, அவங்கள திட்டுறீங்க, தப்பு இல்லை. அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணுற அட்வைஸ் திட்டி தான் போக முடியும். அது தப்பு கிடையாது. அது நான் என்கிற தன்மை கிடையாது. அவங்க செய்கிற தப்பை மாற்றிக்கணும்னு தான் திட்டுறோமே தவிர நான் என்கிற அகங்காரம் கிடையாது. அதனால் நம்ம பண்ணுற ஒரு விஷயம் 4 பேருக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, பிரபஞ்சம் இறைவன் அக்செப்ட் பண்ணுவார். அதுதான் நமக்கு முக்கியம். 4 பேருக்காக வாழுங்கன்னு நான் சொல்லலை. செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க, அது இறைவனுக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.